Sargam 77. அயோத்திக்கு வந்தார்கள். பரசுராமர் அவ்விடத்திலிருந்து சென்றதும் தசரதராமன் மன அமைதி அடைந்து அவ்விடத்தில் யார் கண்ணிலும் புலப்படாமல் இருந்த வருணனின் கையில் அந்த வில்லையும் பாணத்தையும் கொடுத்தார். பின்னர் வசிஷ்டர் முதலான முனிவர்களை வணங்கி கவலையோடு இருக்கும் தந்தையை பார்த்து ரகுநந்தனர் பின்வருமாறு சொன்னார். பரசுராமர் சென்று விட்டார். கவலையை விடுங்கள். தலைவரான தங்கள் அரவணைப்பில் இருக்கும் நால்வகை படைகளும் அயோத்தியை நோக்கி பயணப்படட்டும். மைந்தன் ராமனுடைய சொற்களை கேட்ட மன்னர் தசரதர் ராகவனின் இரு கைகளாலும் கட்டி தழுவி உச்சி முகுந்தார். பரசுராமர் போய்விட்டார் என்பதை கேட்டு உள்ளம் பூரித்து மகிழ்ந்த மன்னர் தானும் புத்திரர்களும் மறுபிறவி எடுத்ததாகவே கருதினார். விரைவில் அயோத்தி நகரத்தை நோக்கி செல்லும்படி அந்த படைகளுக்கு உத்தரவிட்டார். அழகான கொடி தோரண பாவட்டங்களால் அலங்கரிக்கப்பட்டதும் மங்களமான வாத்தியங்களின் ஒலி நிரம்பியதும் நீர் தெளிக்கப்பட்ட சீரான அரச பாட்டைகளை உடையதும் மலர் குவியல்கள் இறைக்கப்பட்டதும் மன்னரின் வருகையால் மலர்ந்த முகத்தோடு விளங்குகின்ற ஊர் மக்களாலும் ஆசிர்வாத கோஷங்களை எழுப்புகின்றவர்களாலும் நிரம்பியதும் கூட்டம் கூட்டமாக மக்கள் அணி செய்து கொண்டிருந்ததுமான நகரத்திற்குள் மன்னர் பிரவேசித்தார். நகர பொதுமக்களும் நகரத்தில் வசித்துக் கொண்டிருந்த அந்தண பெரியோர்களும் சிறிது தூரம் முன்னேயே சென்று வரவேற்க திருவளர் நாயகர்களான புதல்வர்கள் பின்தொடர பெரும் புகழ் கொண்ட மன்னர் இமாலயம் போல் விளங்கிய தனக்கு பிரியமான தன் மாளிகைக்குள் பிரவேசித்தார். எல்லா விருப்பங்களையும் நிறைவேற்றும் வசதிகளுடன் கூடிய மாளிகையில் தன் உற்றார் சுற்றத்தாரோடு மகிழ்ச்சியுடன் இருந்தார் மன்னர். கௌசல்யையும் சுமித்ரையும் நல் இடையாளான கைகேயியும் மற்றுமுள்ள அரச பத்னிகளும் மருமகள்களுடன் பேசி பழகுவதில் மூழ்கி போனார்கள். பெரும் பாக்கியசாலியான சீதையையும் புகழ் கொண்ட ஊர்மிளையையும் மற்றும் குசத்வஜருடைய இரு பெண்களையும் மன்னரின் பத்தினிகள் அன்புடன் வரவேற்று அழைத்துச் சென்றார்கள். வெண்பட்டு உடுத்திக் கொண்டு சோபையுடன் விளங்கிய அவர்கள் அனைவரும் மாளிகைக்குள் இருந்த தேவாலயங்களில் மங்கள சொற்களால் தெய்வங்களை வழிபட்டார்கள். அந்த அரசகுமாரிகள் வணங்கத்தக்கவர்களை வணங்கினார்கள். அவர்கள் தனிமையில் கணவன்மார்களோடு கூடியவர்களாய் மகிழ்ச்சியுடன் இன்பம் அனுபவித்தார்கள். கனிவான உள்ளம் படைத்த அரச குமாரர்கள் உலகில் நிகரற்ற வீரியம் படைத்தவர்களாக, மனைவிகளை அடைந்தவர்களாக, அஸ்திர சஸ்திர பிரயோகத்தில் வல்லுநர்களாக, செல்வச் செழிப்புடையவர்களாக, நல்ல நண்பர்களுடன் கூடியவர்களாக இருந்து வந்தார்கள். அறமறிந்த ஆணேறுகளான அவர்கள் தந்தைக்கு பணிவிடை செய்து கொண்டு உரிய காலங்களில் தம் குருமார்களை தமது வினயத்தால் மகிழ்வுறச் செய்தார்கள். சிறிது காலம் சென்ற பின் மன்னர் தசரதர் தன் மகளும் மகனும் கைகேயியின் மைந்தனுமான ரகுநந்தனன் பரதனிடம் கூறினார், பிள்ளாய், கேகேய மன்னரின் புதல்வனும் உன்னுடைய மாமனுமான யுதாஜித் உன்னை அழைத்து கொண்டு போவதற்காக இங்கே தங்கி இருக்கிறான். தசரதர் இவ்வாறு சொன்னதும் கைகேயின் மைந்தன் பரதன் சத்ருக்னனுடன் கேகேய நாடு செல்வதற்கு ஆயத்தமானான். சூரனான அவன் தந்தையிடமும் யாருக்கும் துன்பம் தராத ராமனிடமும் தாய்மார்களிடமும் விடை பெற்றுக் கொண்டு சத்ருக்னனுடன் சென்றான். மனம் மகிழ்ந்த யுதாஜித் பரதனோடு சத்ருக்னனையும் அழைத்து கொண்டு கேகேய நாட்டில் தன் நகரத்திற்குள் பிரவேசித்தான். அவர்களைக் கண்டு அவனுடைய தந்தை மிகவும் சந்தோஷப்பட்டார். பரதன் சென்றதும் ராமனும் பலசாலியான லட்சுமணனும் தெய்வத்திற்கொப்பான தந்தைக்கு தேவைப்பட்ட பணிவிடைகளை செய்து வந்தார்கள். அறவடிவனான ராமன் தந்தையின் கட்டளைகளை சிரமேற்கொண்டு நகர மக்களின் நல்வாழ்விற்கும் மகிழ்ச்சிக்கும் தேவையான பணிகளை செய்து வந்தார். மிகுந்த கவனத்துடன் அன்னைகளுக்கு தேவையான பணிவிடைகளையும் குருமார்களுக்கு உகந்த பணிவிடைகளையும் அந்தந்த காலங்களுக்கு ஏற்ப செய்து வந்தார். இவ்வாறு ராமனின் நற்குணங்களால் தசரதர் திருப்தி அடைந்தார். அந்தணர்கள், பட்டணத்து ஜனங்கள், நாட்டு மக்கள் ஆகிய அனைவரும் அவ்வாறே மனமகிழ்ந்தார்கள். பிராணி வர்க்கங்களுக்கு எவ்வாறு பிரம்மதேவர் மிகவும் போற்றுதலுக்குரியவரோ அவ்வாறே மிக புகழ் பெற்ற வீண் போகாத பராக்கிரமத்தை உடைய மிக அருமையான குணங்களை பெற்ற ஸ்ரீராமன் 4 குமாரர்களில் மிகவும் அன்புக்குரியவராக இருந்தார். ராமன் சீதையுடன் பல ஆண்டுகள் சுகமாக இருந்தார். அன்புள்ளம் கொண்ட அவர் எப்போதும் அவளிடம் அன்பு கொண்டவராக தன் மனத்தில் இடம் கொடுத்திருந்தார். ராமனுக்கு பிரியமான சீதை அவள் தந்தையால் மனமொப்பி கொடுக்கப்பட்டவள் என்பதாலும் அவளுடைய நற்குணங்களாலும் பேரழகினாலும் கவரப்பட்டாள். அவளிடம் மேலும் மேலும் அன்பு வளர்ந்து கொண்டே இருந்தது. அவளுடைய இதயத்தில் அவள் கணவருக்கு அவளிடம் இருந்ததைப் போல 2 மடங்கு பிரியம் இருந்தது. மனதிற்குள் இருந்தவைகளும் வெளியில் சொல்லப்பட்டவைகளுமான எல்லா விஷயங்களையும் அவர்களுடைய இதயங்கள் பரஸ்பரம் புரிந்து கொண்டன. தேவதைகளுக்கு ஒப்பான ரூப லாவண்யம் பெற்றவளும் ஜனகர் புதல்வியும் மிதிலையில் தோன்றியவளும் லக்ஷ்மி தேவியின் தோற்றப்பொலி உள்ளவளுமான சீதை மேன்மேலும் அவருடைய அன்புக்குரியவளானாள். ராஜரிஷியின் புதல்வனான அந்த ஸ்ரீராமன் மிகவும் மனம் கவர்பவளும் பேரன்பு கொண்டவளும் மிகச் சிறப்பான அரசரின் கன்னிகையுமான அவளுடன் சேர்ந்து மிகுந்த சோபையுடன் விளங்கிய திருக்காட்சி தேவாதி தேவனும் எங்கும் நிறைந்தவருமான மகாவிஷ்ணு லக்ஷ்மியோடு சேர்ந்திருப்பதைப் போல இருந்தது. ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் பாலகாண்டத்தில் 77வது சர்க்கம் முற்றிற்று. இத்துடன் பாலகாண்டம் முற்றிற்று.